Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam, TNSTC driver exam, இது போல் எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கழை என்னும் சொல்லின் பொருள். ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நானே ஆன்சர் சொல்லிடுறேன். கழை அப்படின்னா கரும்பு. கழை என்னும் சொல்லின் பொருள் கரும்பு. கனி இடை பிரித்து எழுதுக. கனி பிளஸ் இடை. பனி பிளஸ் மலர் சேர்த்து எழுதுக. பனிமலர். நற்றமிழ் பிரித்து எழுதுக. நன்மை பிளஸ் தமிழ். உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல் எது? வானம். வானம்னா ஆகாயம் குறிக்கும், ஆனால் உலகம் கிடையாது. உலகம்னா அகிலம், அண்டம், செகம், இதெல்லாம் உலகம் என்னும் பொருளை குறிக்கும் சொல். வானம் குறிக்காத சொல். அறிவு பிளஸ் ஆயுதம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். அறிவாயுதம். புகழ் இச்சொல்லின் எதிர்சொல். இகழ். புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அப்படிலாம் படிச்சிருப்போம். ஸோ புகழுக்கு ஆப்போசிட் வேர்டு என்னன்னா இகழ். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல் எது?
இருள். இந்த சொல்லை குறிக்காத சொன்னால் ஜஸ்ட் இதுக்கு ஆப்போசிட் வேர்டு மாதிரி தான். அப்போ வெளிச்சம், அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா இருள் வரும். இதெல்லாம் ஓகே. ஒளி, விளக்கு, தெளிவு, இதெல்லாமே வெளிச்சம், இதை குறிக்கக்கூடிய சொல். நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது. மரபு. மரபுனா என்ன? வழக்கம். அப்போ நம்ம முன்னோர்கள் சொன்ன சொல்லையே சொல்லியதை தான் நாமும் சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு மரபு இருக்குது, அந்த வழக்கம் இருக்குது, அதுதான் இங்கே மரபு. இந்த கொஸ்டின் 2024 நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. பூ பறித்தால் என்பது வினை மரபு. பூ அப்படிங்கிறது, பூ பறிக்கிறதுங்கிறது ஒரு செயல். ஆக்சுவலாக பூ கொய்தால் கரெக்டாக வரும். இந்த மரபு சொல்லுக்கு வரதுனால அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு செயல். அப்போ வினை மரபு. அறிவிலர் என்பதன் எதிர்சொல் என்ன? அறிவுடையவர். அறிவிலர் அப்படின்னா மீனிங் என்னன்னா அறிவில்லாதவர்னு அர்த்தம். இதுக்கு எதிர்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே எதிர்சொல் கேட்குறாங்களா பொருள் கேட்குறாங்களான்னு பார்த்து தெளிவாக ஆன்சர் பண்ணிக்கோங்க. ஏன்னா எக்ஸாம் டைமில் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ அறிவிலர் என்பதன் எதிர்சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இதற்குரிய எதிர்சொல் என்னென்னா அறிவுடையவர். இந்த கொஸ்டினும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எண்ணுதல் இந்த சொல்லுக்குரிய பொருள் என்ன? நினைத்தல். இம்மை என்ற சொல் குறிக்கும் பொருள். இப்பிறப்பு, இந்த பிறவின்னு அர்த்தம். ஆக்சுவலாக இம்மை அப்படின்னா இந்த பிறவி, இப்பிறப்பு. இதுவும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்சொல். செம்மை. வறுமை, செம்மை. பொருள் பிளஸ் செல்வம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்.
பொருட்செல்வம். திரை என்ற சொல்லின் பொருள்? அலை. மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது? கடல். நம்ம வானத்துலேருந்தானே மழை பெய்யுது அப்படின்னு நினைப்போம். அப்படி கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி திங்க் பண்ணக்கூடாது. தமிழ் புக்கில் இது போல் ஒரு பாடல் இருக்கும். பாடலில் கடலை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இப்படி கேட்டிருப்பாங்க, மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல். கண் ப்ளஸ் இமைக்கும் இதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? கண் இமைக்கும். 400 இதனை பிரித்து எழுத கிடைக்கும் சொல்? 4 + 100. இது போல் அந்த நம்பர் இருக்க மாதிரி வந்துச்சுன்னா அந்த நம்பரே கரெக்டாக எழுதுகிற மாதிரி வரும். இந்த கொஸ்டினுக்கு வந்து இதுதான் ட்ரிக்கு, ஞாபகம் வச்சுக்காங்க. ஐம்பால் வந்துன்னா 5 ப்ளஸ் அப்படி தான் பிரிக்கணும். அது போல் இப்போ 400னா 4 + 100. எழுவாய் எப்போதும் டேஷ் ஆகவே இருக்கும். எந்த சொல்லாக இருக்கும்? பெயர் சொல்லாகவே இருக்கும். இந்த கொஸ்டினும் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. இப்போ ப்ரீவியஸ் எல்லாம் நடந்த எக்ஸாமில். இது வந்து TNSTCக்கும் கேட்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். எழுவாய் எப்போதுமே பெயர் சொல்லாகவே இருக்கும். 10 + 2 இந்த சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது? 12. இப்படி எழுதக்கூடாது, நல்லா பார்த்துக்காங்க. 12 இப்படி எழுதக்கூடாது, 12 இப்படி எழுதணும். வேகமாக இச்சொல்லுக்குரிய பொருள்? விரைவாக. வேகம்னா என்ன? ஃபாஸ்ட்டு. அப்போ விரைவாக. டேஷ் எங்கு சென்றீர்கள்? இந்த இடத்துல வந்து எது பொருந்தும்? இது வந்து TNSTCக்கும் வரலாம், மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமுக்குமே வரும். இப்படி கேட்பாங்க சிம்பிளாக.
இந்த இடத்துல இதான் கரெக்டாக வரும். நீங்கள் எங்கு சென்றீர்கள் அப்படி தான் கேட்க முடியும். அவர்கள் எங்கு சென்றீர்கள் கேட்க முடியாது, சென்றார்கள்னு கேட்கலாம். அப்போ நீங்கள் எங்கு சென்றீர்கள். அப்போ நீ இந்த இடத்துல வந்துச்சுன்னா நீ எங்கு சென்றாய் அப்படி தான் கேட்போம். அது சொல்லி பார்த்தாலே இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் சொல்லிடலாம். செடியில் பூக்கள் பூத்திருந்தன, டேஷ் அழகாக இருந்தன. அவை அழகாக இருந்தன. பூக்கள்னு வந்திருக்கு, அப்போ அவை தான் வரும். அவள் சொல்ல முடியாது, அது சொல்ல முடியாது. அதுன்னு எப்போ சொல்லுவோம்? பூன்னு மட்டும்தான் அதுன்னு சொல்லலாம். அவரும் சொல்ல முடியாது. இங்கே பர்சனே அவங்க குறிப்பிடலை, பூக்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவை அழகாக இருந்தன, இதுதான் கரெக்டு. இந்த வேலையை டேஷ் செய்தேன். நான் செய்தேன். அவர் எங்கே போடுவோம்? அவர் செய்தார், அவன் செய்தான், அவள் செய்தாள், இல் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே மாறும். இங்கே கொடுத்துருக்கிறதுக்கு நான் செய்தேன், இதுதான் கரெக்டாக வரும். ஸோ இந்த 25 கொஸ்டினுக்கு நீங்கள் எவ்வளோ கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.